ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டாபிக் என்னன்னா என்னுடைய பேஷண்ட்ஸ் பற்றி தாங்க. என்னுடைய பேஷண்ட்ஸ் டயட் சார்ட் கொடுத்தோன்னா ஃப்ரூட் diet juice இந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்க கேட்குற முக்கியமான ஒரு சந்தேகமே வந்து ஃப்ரூட்ஸை டைரெக்டாக சாப்பிட்றதா இல்லை அதை ஜூஸ் பண்ணி சாப்பிட்றதா அப்படின்னு கேட்பாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஃப்ரூட்ஸை வந்து டைரெக்டாக சாப்பிட்றதா நல்லது. அது ஏன் அப்படின்னு சொல்கிறேன். ஜூஸை விட ஃப்ரூட்ஸ் பெட்டர் அப்படிங்கிறது ஏன்னு சொல்கிறேன். ஜூஸ் ஏன் பெட்டர் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஃப்ரூட்ஸில் வந்து நிறைய நார் சத்து இருக்குது. ஸோ நீங்கள் சாப்பிடும்போது என்ன நம்ம உடம்புக்கு தேவையான நார் சத்தும் கிடைச்சிரும். உள்ளே இருக்கக்கூடிய minerals, vitamins, enzymes, micro nutrition இது எல்லாமே நம்முடைய எச்சிலோட மிக்ஸ் ஆகி உள்ளே போகும்போது அப்சார்ப்ஷன் ஆகி ப்ராப்பராக எல்லா உடல் உள்ளுறுப்புகளுக்கும் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃபைபரும் வேஸ்ட் ஆகாது, நியூட்ரிஷனும் வேஸ்ட் ஆகாது. இதையே வந்து நீங்கள் ஜூஸாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்லா மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸாக ஆக்கும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஃபைபர் எல்லாமே டேமேஜ் ஆகும், மினரல்ஸ் எல்லாமே பிரேக் டவுன் ஆகும். அது மட்டும் கிடையாது, அது கூட ஐஸு தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை லிக்விஃபைட் ஆகி நீர்த்து போக வச்சு நீங்கள் குடிக்கிறீங்க. குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், கிளைசிமிக் இண்டெக்ஸ் பற்றி சொல்லியிருப்பேன். அதே ப்ராசஸ் தாங்க. நீங்கள் ஃப்ரூட்ஸாக சாப்பிடும்போது என்னன்னா திக்காக கான்சன்ட்ரேஷனாக இருக்கும். ஸோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் ஜூஸாக சாப்பிட்றீங்க அப்படின்னா லிக்விஃபைடாக தின்னா தண்ணி மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா கிளைசிமிக் இண்டெக்ஸுமே ஜாஸ்தியாகும். ஸோ அதனால என்னுடைய அட்வைஸ் என்னுடைய பேஷண்ட்ஸ்க்கு எப்போதுமே வந்து ஃப்ரூட்ஸை வந்து ஹோல் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றதா நல்லது. ஜூஸாக குடிக்கிறத வந்து கம்மி பண்ணிக்கிறது இன்னுமே ரொம்ப நல்லது. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களுமே வந்து ஜூஸ் குடிக்காம ஃப்ரூட்ஸாகவே சாப்பிடுங்க. மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.